பிஜேபியுடைய ஆதரவோடு தோழமை கட்சியுடைய ஆதரவோடு மிக பிரம்மாண்டமான வலுவான ஒரு வளமான ஒரு கூட்டணி அமைத்து அதிமுக தேர்தலில் போட்டியிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருநூத்தி இருபதுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் வென்று எடப்பாடி முதலமைச்சராக வருவார் சென்னையில் பல சமூக அமைப்புகள் பல சமுதாய அமைப்புகள் பல அரசியல் தலைவர்கள் அத்தனை பேரும் அண்ணா திமுகவுக்கு ஆதரவு கொடுப்பார்கள் எடப்பாடியை நோக்கி ஆதரவு கொடுக்க படையெடுப்பார்கள் தமிழக வெற்றிகளும் அவர் அது அவருடைய கருத்து அந்த சம்பந்தமான முடிவுகள் எல்லாம் எங்களுடைய பொதுச்செயலர் தான் எடுப்பார் அவர்கள் விரும்பினால் எங்களுடைய பொதுச்செயலர் பேசுவார் திமுகவை எதிர்க்கின்ற சக்திகளை திமுகவை ஆட்சியை விட்டு விரட்ட நினைக்கின்ற சக்திகளை அத்தனையும் நினைக்கின்ற பணியை எங்களுடைய பொதுச்சில் எடப்பாடியா தான் செய்வார் தேர்தல் வந்து இருக்கு இன்னும் ஒரு மாசம் இருக்கு தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடிதான் சட்டமன்றத்துல பல பல ஆண்டுகள்ல கூட்டணி அமைஞ்சிருக்கு இன்னும் மூணு நாலு மாசம் இருக்கு நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மார்ச்தான் தேர்தல் பதவியேற்பு மேல அதனால முழுமையா மூணு மாசம் இருக்கு இந்த ரெண்டு மாதம் கழிச்சு ஜனவரிக்கு பின்னாடி என்னவென நடக்கும் எவ்வளவு விவரமான விவரமான முடிவுகள் எல்லாம் மாறி மாறி எடுக்கப்படும் திமுக வேண்டாம் என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார் அரசியல் தலைவர்களும் திமுக ஆட்சி வேண்டாம் இந்த ஆட்சியால் யாருக்கும் லாபம் இல்லை எல்லா சமுதாயமும் பாதிக்கப்படுகிறது விலவாசியில் கூறிவிட்டது கட்டமைப்புகள் சரியில்லை அங்காங்கு பாலியல் சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது அரசு செயல்நலம் இருக்கிறது ஆகவே அண்ணா திமுக ஆட்சி வேண்டும் எடப்பாடி போன்ற ஒரு எளிமையானவர் நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டும் அப்போதுதான் சரியாக இருக்கும் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் நினைக்கிறார்கள் அவருடைய நினைவு எண்ணமெல்லாம் ஈடு என்ற காலம் வந்து திமுகவை எதிர்க்க வேண்டும் திமுக ஆட்சி வரக்கூடாது என்று எண்ணுகின்ற கட்சிகள் எல்லாம் எடப்பாடி நோக்கி வருவார்கள் அண்ணா திமுக தலைமையேற்று வருவார்கள் நாளைக்கே பிரதமர் வருகிறார் ஆமா செங்கோட்டையர் வந்து நீங்க சந்திப்பீங்களான்னு கேட்ட கேள்விக்கு சஸ்பென்ஸ் போற ரகசியம் தலைவரே நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுடைய பலமான ஒரு பிரதமர் பாதுகாப்பான பாரதத்தை உருவாக்கிய பிரதமர் என்ற பெயரை இருக்கின்றவர் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய கூட்டணியில் அங்கு வகிக்கின்ற பிரதானமான கட்சி அதிமுக பலமான கட்சி அண்ணாதிமுக தமிழகத்தில் ஆகவே அவருடைய வருகை எதுவாக இருந்தாலும் வரவேற்பு எதுவாக இருந்தாலும் எங்களுடைய புதுச்சேரி எடப்பாடியுடைய கண் அசவியில தான் அது நடக்கும் அண்ணாதிபோக சார்பில் கொடுக்கின்ற வரைப்பெல்லாம் எங்களுடைய புதுச்சாரி எடப்பாடி ஒப்பதோட அடக்கும் பிஜேபினுடைய தலைமை எங்களுடைய புதுச்சேர் அடப்பாடிரை மதிக்கின்றது எங்களுடைய புதுச்சார் அடப்பாடையார் பிஜே பிடைய தலைமையை மதிக்கிறார் நல்ல உறவோடு இருக்கின்ற இந்த வேலையிலே ஒரு சில பிரச்சனைகளை கிளப்பக்கூடிய செயல்களை அண்ணாதிபுக தொண்டர்களும் நாட்டு மக்கள் நிராகரிப்பார் அதிமுக வீட்டுக்கு சனசன போய் நீங்க டிசம்பருக்கு அப்புறம் என்ன அடங்குறீங்க எந்த எந்த சலசனப்பும் கிடையாது இருக்கு அண்ணாதிபோக மலகலப்பா இருக்கு கிடையாது எங்க எல்லாம் கட்சி ஒன்னு அத்தனை இருக்கு எடப்பாடி தான் வந்து கட்சி இருக்கு எடப்பாடியா தான் அண்ணாத்மிக்கு அலுவலர் இருக்கு எடப்பாடி தான் ரெட்டன் இருக்கு எடப்பாடியா தான் அத்தனை பொதுக்குழு இருக்காங்க எடப்பாடி தான் மாவட்டத்துல கூட இருக்காங்க இன்னமும் என்ன ஒருங்கிணைப்பு வருகின்றது என்ன அர்த்தம் ஒருங்கிணைப்பு சொன்னா நீங்க வந்து அனிதா ராஷ்டர்ல இருந்து கே கே ஸ்டாலின் இருந்து செந்தில் பாலாட்சியிலிருந்து எல்லாத்தையும் கூட்டி நாங்க பேசணும் அப்படியா அவங்களும் எங்கிட்ட போனது தானே அதனால வந்து கட்சியில வந்து அண்ணாத்மிக்கு ஒரு பெரிய கட்சி ஒரு பலமான கட்சி ஒரு ஆள்கடல் இதுல பல ஆழத்துக்கு தேவையான எல்லா விதமான மீன்கள் பல வித்தைகள் தெரிஞ்ச ஆள்கள் எல்லாம் இருப்பாங்க இப்போது இருக்கின்ற அண்ணாதிமுக ஒவ்வொரு காலகட்டம் புரட்சி காலத்திலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில பேர் வெளியேறி போனாங்க அவர் எழுத்தே இயக்கம் கண்டார்கள் அப்படி அவர் ஒதுங்கி விட்டார்கள் புறச்சலர் அம்மா இருக்கின்ற காலத்துல அம்மாவை எதிர்த்து இயக்கம் கண்டார்கள் நாங்கள்தான் உண்மை அண்ணா சொன்னார் அவர்கள் ஒதுங்கி விட்டார்கள் மக்கள் ஒதுக்கி விட்டாரு அதே போல இன்றைக்கு எடப்பாடியார் பொதுச் இருக்கிறார் இவர் எடுத்து சில பேர் பேசுவார்கள் ஆட்டோமேட்டிக்கா மக்கள் அவர்களை ஒதுக்கி விடுவார்கள் கட்சி பொறுப்பாளர்களும் அவர்களை வெறுத்து விடுவார்கள் ஆகவே அண்ணா திமுக என்பது பரிபூர்ணமாக எடப்பாடியாருடைய கையில இருக்கிறது அண்ணாதிமுக என்றாலே எடப்பாடியார் தான் இன்றைக்கு நீங்கள் கிராமங்கள்ல போய் பாருங்க எடப்பாடியார் தான் முதலமைச்சர் சொல்றாங்க வேற யாரும் சொல்றாங்களா திமுக மாற்றியாது அண்ணாதிமுக திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு மாற்றியாது எடப்பாடியார் ஆகவே இவர் வேண்டாம் முடிவு எடுத்து எடப்பாடி வேணுங்கிற முடிவு மக்களிடத்தில் வந்திருக்கின்றது கட்சி என்று சொன்னாலே ஒற்றை வரி அது அது அண்ணாதிமையோடு சொல்லலாம் அண்ணாதிமையுடைய வீர முகம் எடப்பாடியா திமுக இருக்கு அப்படி இல்ல நீ சொல்றீங்க எப்ப ஒருங்கிணைக்கு வந்து பல கருத்துல பல பேர் போயிருப்பாங்க பல பேர் நீக்கப்பட்டிருப்பாங்க இதெல்லாம் சேர்க்கறது வந்து அது கட்சியினுடைய தலைமை எடுக்கின்ற முடிவு அவருடைய நடவடிக்கைகள் சரியாக இருந்தால் இவர்கள் சேர்த்தால் கட்சிக்குள் பிரச்சனை இல்லை என்று தெரிந்தால் எங்களுடைய நடவடிக்கை எடுப்பார் பிரச்சனை மீண்டும் மீண்டும் சேர்த்து மீண்டும் பிரச்சனை பொதுச்சலர் சம்மதிக்க மாட்டார் கட்சி வரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒத்துக்க மாட்டார் தான் தோக்க போறது தோத்ததுக்கு பின்னாடி என்ன சொல்லுவாருன்னா இது வந்து மிஷின் மாறி சின்பர் இதுதான் சொல்ல போறாரு எங்களுக்கு தெரியும் அதுக்கு தான் இப்பயே வந்து எஸ்ஐஆர் வந்து எதுக்கு எதுக்குறாங்க எஸ்ஐஆர் வந்து போலி வாக்காளர்களை நீக்குவது இரட்டை வாக்காளர்களை நீக்குவது உண்மையான வாக்காளர்களுடைய வாக்குகள் பரிபோகாம பாதுகாப்பது நடப்பாடியில் ஆதரிக்கிறார் இவர்கள் தோற்று விடுவோம் என்று மக்களுடைய நலனுக்கு எதிரான திட்டங்களை நாம் தீட்டி விட்டோம் மக்கள் நம்மளை வெறுத்து விட்டார்கள் நம்முடைய தோல்வி உறுதி என்று தெரிந்த காரணத்தினால் இப்போதே தோல்விக்கான காரணத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அந்த காரணங்களில் ஒன்றுதான் எஸ் மூலமாக வாக்கு உண்மையான வாக்காளர்கள் எல்லாம் பாதிக்கப்படாதுன்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு பேசுவாங்க இதைத்தான் பீகார்லயும் பேசுனாங்க மக்கள் வெளிப்போடு இருக்காங்க யாராவது வந்து எனக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லி போட்டு போனாங்களா எல்லாருக்கும் ஓட்டு வந்துடும் உண்மையா இருக்கக்கூடியவங்களுக்கு உண்மையான வாக்காளர்களுக்கு ஓட்டு வந்துடும் போலியா ரெண்டு இடத்துல ஓட்டு வச்சிருந்தா ஓட்டு கலியாயிடும் இறந்து போனவங்க ஓட்டு கல்யாணும் இதுதானே ஒழிய அதனால வந்து பீகார்ல என்ன நடந்துச்சோ அந்த முடிவு தான் தமிழ்நாட்டில வரப்போது வரப்போ முதலமைச்சர் காலங்காலம் நடக்குது பிஜேபி கொண்டு வந்த திட்டம் கிடையாது காங்கிரஸ் காலத்துல காலத்துலயும் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது இந்த திட்டம் இருந்துச்சு இந்த எஸ்ஐ ஆர் வராங்க வாக்காளர்கள் தீவிர திருத்தப்பணி நடந்துச்சு அதனால இது வந்து பிஜேபி கொண்டு வந்து கிடையாது தேர்தலுக்கு அப்டின்னு இரு வருஷம் ஒரு தடவை நடத்தக்கூடிய ஒரு ஸ்கீமு தான் அந்த அடிப்படையில செய்யறான்னு சொன்னா ஸ்டாலின் முதலமைச்சராக வரப்படாதுக்காக ஸ்கீம் முடியாது உண்மையான வாக்காளர்கள் வாக்காளராக இருக்கணும் போலி வாக்காளர்கள் கலையணும் அதற்காக எடுக்கிற நடவடிக்கை தான் அப்படித்தான் நீங்க பாக்கணும் அதுதான் உண்மை காங்கிரஸ் கட்சியை கலச்சரணும் அப்படின்னு சொல்லி பீகார் தேர்தலுக்கு அப்புறம் அதுக்கு வந்து செல்வ ஒரு தெரிவிச்சாட்டும் தோல் சொல்லல நாங்க தியாகம் திமுக வந்து காங்கிரஸ் வந்து நூத்தி ஐம்பது வருஷம் நூத்தி நாப்பத்தாறு வருஷம் பாரம்பரிய கட்சின்னு சொன்னாரு தான் அந்த தியாகிகளுக்கு என்ன மரியாதை கொடுத்திருக்கு இப்ப காங்கிரஸ் அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு கிடையாது இப்ப இருக்கிற காங்கிரஸ் வேற அப்ப இருந்த காங்கிரஸ் வேற அது வேற இது வேற அது இந்த காங்கிரஸே மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ராகுல் காந்தியோட நடவடிக்கையை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை டெல்லியிலே குண்டு வெடித்து மக்கள் அவதிப்படுகின்றார்கள் பயப்படுகிறார்கள் காரில் செல்வதற்கோ எங்கேயாவது இந்த ஹோட்டலில் கார் நிப்பாடுவதற்கோ பயப்படக்கூடிய அளவுக்கு டெல்லியில ஒரு சூழ்நிலை நடந்த காலத்தில் அந்த நேரத்தில் பிஜேபியுடைய தலைவர்கள் ஓடுகிறார்கள் பிரதமர் ஓடி வருகிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஓடி வருகிறார் அவர்கள் நாட்டு மக்களை பாதுகாப்பதற்காக வந்து நம்பிக்கை ஊட்டுகிறார் ஆனால் பிரதான எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி இதை கண்டுகொள்ளவே இல்லை இதை நாட்டு மக்கள் பார்த்தார்கள் விளையாட்டு பிள்ளையாக இருக்கிறார் ராகுல் காந்தி அதுதான் காங்கிரஸ் கட்சி வேண்டாம் நான் சொன்னேன் மற்றபடி காங்கிரஸ் கட்சி இருந்தால் நினைக்கிறேன் காங்கிரஸ் கட்சி இருந்தால் பிரதான நிகழ்ச்சி இருந்தால் உடனடியாக வந்து களத்துல வந்து டெல்லியிலே பாதிக்கப்பட்ட அந்த குண்டுவெடி திட்டத்தை போய் ராகுல் காந்தி பார்த்திருக்கிறோம் இந்தியாவுடைய தலைநகர் டெல்லி அங்க நடக்கின்ற நிகழ்வை கூட ராகுல் காந்தி பார்க்க முடியவில்லை சின்ன பிள்ளைத்தனமாக சிறுத்தனமாக அவர் நடப்பதாகத்தான் மக்கள் நினைக்கிறார்கள் ஆகவே தான் காங்கிரஸை பற்றி அந்த கருத்தை நான் சொன்ன அதிமுக வந்து தியாகம் பண்ணாத கட்சி கிடையாது அண்ணாதிமுக தோல்வி எங்க தெரிஞ்சிருக்கிறீங்க இன்னைக்கு கூட வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பேர் கூட்டணி கட்சி சேர்ந்த அறுபத்தாறு பேர் அண்ணாதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க எடப்பாடி பிரதான எதிர்க்கட்சி தலைவர் சரியான எதிர்க்கட்சி தலைவர் எங்க இருக்கு நீங்க மகாராஷ்டிரிலயும் போச்சு மேற்கு வங்கத்தில் ஒரு சீட்டு கூட காங்கிரஸ் கிடையாது மகாராஷ்டிரம் மகாராஷ்டிரும் தொது போச்சு இப்ப பீகார்லையும் போச்சு எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் போயிட்டு தானே இருக்கு எங்க வளர்ந்துருக்கு அங்க இருக்கிற மாநில கட்சி தான் உருவாகிட்டு இருக்கு ஆனா பிஜேபி அப்படி கிடையாது வலுவா வந்துகிட்டு இருக்கு அது காரணம் மக்களை நேசிக்கிறார்கள் இந்தியாவின் முதல் நேசிக்க வேண்டும் ஒரு இந்தியனாக இருக்க வேண்டும் நம்ம நாட்டின் மீது படையெடுக்க துடிக்கின்ற எவனாக இருந்தாலும் அவனை தடுக்கின்ற பணியை உண்மையான இந்தியன் அதை செய்கின்றவர்கள் அண்ணாதிமுகவுடைய தலைவர் எடப்பாடியாரும் நரேந்திர மோடி அவர்கள் அமித்ஷா அவர்கள் ஆகவே இந்த கூட்டணி ஒரு அற்புதமான கூட்டணி ஒரு வலுவான கூட்டணி பலமான கூட்டணி பாதுகாப்பான கூட்டணி தேசத்தை பாதுகாக்கின்ற தலைவராக தலைவர்களாக பிஜேபி இருக்கிறது தேச பக்தர்களாக அண்ணாதிமுக இருக்கிறது ஆகவே தேசத்தை பாதுகாக்கின்ற பிஜேபியோடு தேச பக்தராக இருக்கக்கூடிய அண்ணாதிமுக தலைவர் எடப்பாடியார் கூட்டணி வைத்திருக்கின்றார்கள்